நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
நடிகை சமந்தாவின் இரண்டாவது திருமணம் திரையுலகில் பேசுபொருளாகியுள்ள நிலையில் சமந்தா திருமணம் செய்து கொண்ட அதே நாளில் முதல் கணவரும் நடிகருமான நாக சைதன்யா செய்த செயல் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. நடிகை சமந்தாவிற்கும் இயக்குனர் ராஜ் என்கிற ராஜ் நிடிமோரு என்பவருக்கும் கடந்த திங்கட்கிழமை 1ஆம் தேதி காலை கோவை ஈஷா மையத்தில் திருமணம் நடந்தது. ஈஷா மையத்தில் உள்ள லிங்க பைரவி தேவியின் முன்னிலையில் நடந்த பூஜையில் ராஜ் நிடிமோரு சமந்தாவுடைய விரலில் மோதிரத்தை அணிவிப்பது போல் இன்ஸ்டா பக்கத்தில் புகைப்படத்தை வெளியிட்டிருந்தார். அதேபோல் சமந்தா தாலிக்கு பதிலாக கடவுள் உருவம் பொதிந்த பெண்டன்ட், அதாவது செயின் அணிந்திருந்தார். மேலும் சமந்தா தனது கையில் பிரத்யேக மோதிரமும் அணிந்த புகைப்படங்கள் வைரலாகி வந்தன. சிவப்பு நிற சேலை அணிந்திருந்த சமந்தா தங்க நகைகள் அணிந்திருந்தார். சமந்தாவின் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவரது ஃபாலோவர்ஸ் பலரும் திருமண வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். ரவிவர்மன் இயக்கத்தில் மாஸ்கோவின் காவிரி திரைப்படத்தில் முதல் முறையாக நடித்து சினிமாவில் என்ட்ரியானாலும் தெலுங்கு திரைப்படமான எ மாயா சைசவா முதலில் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தந்தது. தமிழில் விண்ணை தாண்டி வருவாயா ரீமேக் வெளியாவதற்கு முன்பே ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி என உருக வைத்த ஒரிஜினல் ஜெஸ்ஸி சமந்தா தான். முதல் படத்திலேயே பாராட்டுகளையும் விருதுகளையும் குவித்ததோடு தன் முதல் பட ஹீரோவான நாக சைத்தன்யாவை காதலித்து ஹிந்து மற்றும் கிறிஸ்தவ முறைப்படி திருமணம் செய்து கொண்டார். இந்தியாவே உற்று நோக்கிய இந்த திருமணம் இறுதியில் விவாகரத்தில் முடிந்தது. 4 ஆண்டுகள் இருவரும் இணைந்து வாழ்ந்த நிலையில் 2021ஆம் ஆண்டு விவாகரத்து செய்து பிரிந்தது திரையுலகில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் நடிகர் நாக சைதன்யா நடிகை சோபிதா துலிபாலாவை 2024 டிசம்பர் 4ஆம் தேதி திருமணம் செய்து கொண்டார். ஆனால் சமந்தா எந்த ரியாக்ஷனையும் அப்போது காண்பிக்காமல் உடல் மன ரீதியான அத்தனை வலிகளையும் பொறுத்து கொண்டு அமைதியாக இருந்ததாக கூறப்படுகிறது. காரணம், கடந்த 2024 நவம்பர் 29ஆம் தேதி சமந்தாவின் தந்தை ஜோசப் பிரபு உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். அப்போது அப்பா நாம் மீண்டும் சந்திக்கும் வரை என உருக்கமாக பதிவிட்டிருந்தார். ஆசை ஆசையாய் காதலித்து திருமணம் செய்து கொண்ட தனது முதல் பட ஹீரோவான நாக சைத்தன்யாவிடமிருந்து 2021ஆம் ஆண்டு பிரிந்ததோடு மயோசிடிஸ் என்ற தன்னுடல் தாக்க நோயால் பாதிக்கப்பட்டு பெரும் வலிகளை அனுபவித்துக் கொண்டிருந்த சூழலில் தனது அப்பாவை இழந்து தவித்தார் சமந்தா. ஆனால் 2024 நவம்பர் 29ஆம் தேதி சமந்தாவின் தந்தை ஜோசப் பிரபு உடல்நலக்குறைவால் உயிரிழந்த 4 நாட்களிலேயே சமந்தாவின் முதல் கணவர் நாக சைதன்யா நடிகை சோபிதா துலிபாலாவை திருமணம் செய்து கொண்டு கொண்டாட்டத்தில் இருந்தார்.
இந்த நிலையில்தான் 2025 டிசம்பர் 1ஆம் தேதி பிரபல இயக்குனரும் தயாரிப்பாளருமான ராஜ் என்கிற ராஜ் நிடிமோருவை சமந்தா மகிழ்ச்சியோடு கரம் பிடித்துள்ளார். சமந்தா மற்றும் ராஜ் நிடிமோரு இருவருக்குமே இது இரண்டாவது திருமணமாகும். ராஜ் நிடிமோரு ஏற்கனவே ஷியாமலி டே என்பவரை திருமணம் செய்து 2022 விவாகரத்து பெற்றார். தற்போது இருவரும் தங்களது புதிய வாழ்க்கையை தொடங்கியுள்ளனர். மேலும் வாழ்க்கையின் பெரும் வலிகளையும் வேதனைகளையும் கடந்து விண்ணை தாண்டிய தேவதையாக வந்த சமந்தாவிற்கு பிரபல நடிகைகள் மற்றும் நடிகர்களின் மனைவிகள் ஆலியா பட், ஹன்சிகா, ஜெயம் ரவி மனைவி ஆர்த்தி ரவி, த்ரிஷா, பிரியங்கா சோப்ரா, கல்யாணி பிரியதர்சன், ஸ்ரத்தா கபூர், திஷா பதானி, நஸ்ரியா, அல்லு அர்ஜுன் மனைவி ஸ்னேகா, கீர்த்தி சனோன், லாவண்யா, வரலட்சுமி சரத்குமார், மிர்னால் தாக்கூர், ராம்சரண் மனைவி உபாசனா, பார்வதி, அனுபமா பரமேஸ்வரன், கங்கனா ரணாவத் என பலரும் ஹாட்டின்களை விட்டும் கங்க்ராச்சுலேஷன் என பதிவிட்டும் வாழ்த்தி வருகிறார்கள். இந்த திருமண நாளன்றுதான் முதல் கணவரும் நடிகருமான நாக சைதன்யா தனது இன்ஸ்டா பக்கத்தில் மூஞ்சை ஒரு மாதிரி வைத்திருக்கும் விதமாக பகிர்ந்த புகைப்படம் தற்போது விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது நாக சைதன்யா நடித்த படத்தின் இந்த புகைப்படத்தை பதிவிட்டு, தூதா ஒரு சிறந்த உதாரணம், நன்றி. தூதா வெளியாகி 2 வருடங்கள் ஆகிறது. இதை சாத்தியமாக்கிய குழுவினருக்கு என் அன்பு என தலைப்பிட்டு நாக சைதன்யா தூதா படத்தின் புகைப்படத்தை பதிவிட்டுள்ளார். 2 வருடங்களுக்கு முந்தைய படத்தின் புகைப்படத்தை டிசம்பர் 1ஆம் தேதி சமந்தாவின் திருமண நாளில் ஏன் வெளியிட வேண்டும் எனவும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். நாக சைதன்யாவின் புகைப்படத்தை பார்த்த சமந்தா ரசிகர்கள் கோபமடைந்துள்ளனர். சமந்தா திருமணத்தின் போது நாக சைதன்யா ஏன் இப்படி ஒரு புகைப்படத்தை வெளியிட்டார் என்று கேள்வி எழுப்பியுள்ளனர். சிலர் சமந்தாவின் திருமணம் நாக சைத்தன்யாவிற்கு வருத்தத்தை ஏற்படுத்தி உள்ளது என்றும் பதிவிட்டு வருகின்றனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.